இருந்து 350 கிராம் எலும்பு இருக்கும். 650லேருந்து 700 கிராம் இறைச்சி. பெரிய குடல் க்ளீன் பண்ணி வெள்ளை குடல் பாருங்க இருக்கு. ஆட்டின் சுவரொட்டி இருக்கு. வடிவாக க்ளீன் பண்ணி Keddije Kili உதுவும் ஒரு கதையண்டு. எங்கே நிற்கிறேன்டா, வழமையாக எந்த கடைக்கு ஒவ்வொரு வீக்கும் வீடியோ போடுறேன். நான் கொஞ்சம் பிஸியாக ஃப்ரான்ஸ் அங்கே இங்கே எல்லாம் ஓடி போய் இப்போ ஒரு 4 கிழமை வீடியோ போடையில. அதால் கடை பேர் ஃபோன் அடிச்சு கேட்குறீங்க, இப்போ என்னென்ன இறைச்சி ஃப்ரெஷ்ஷாக வர இல்லையோ, நீங்கள் வீடியோ போட இல்லையோன்னு சொல்லி கேட்குறீங்க. நான் வீடியோ போடுறேனோ போட இல்லையோ, ஒவ்வொரு கிழமையும் வீக்கில் ரெண்டு தரம் எல்லா சாமானும் வரும். ஒன்று வந்து வியாழக்கிழமையில ஸ்டாக் வரும், திருப்பி திங்கக்கிழமையில வரும். வியாழனும் திங்களும் ஸ்டாக் வந்து இறங்கும். அப்போ நீங்கள் என்ன செய்யலாம்னு சொன்னால், நம்பி நீங்கள் 7 நாளுமே வரலாம், பயப்பட தேவையில்லை. புளியான ஐட்டம் இல்லை பழுதான ஐட்டத்தை விற்க மாட்டோம். அப்படி இந்த வெக்கைக்கு ஏதாவது பழுது கிழுது போயிட்டோன்னா உங்களுக்கு நாங்கள் ரிஃபண்ட் பண்ணுவோம், எல்லாம் ரிட்டர்ன் பண்ணுவோம். நீங்கள் பயப்பட தேவையில்லை. அது கூடுதலாக பழுதாக போகிற காரணம் உண்டு. இங்கே இருந்து வாங்கி கொண்டு எந்த கடையில் வந்து இறைச்சியை வாங்கி கொண்டு இப்படியே இந்த வெக்கை இந்த வெயிலுக்கு வழியாக திரிஞ்சு இந்த கடை வழியெல்லாம் திரிஞ்சு போட்டு வீட்டை போனீங்கன்னா பழுதாக போயிடும். அப்போ எல்லா அலுவலையும் முடிச்சு போட்டு கடைக்கு வந்து இறைச்சியை வாங்கி கொண்டு போகலாம். அத்தோட பிரதானமான ஒரு கருத்து, எந்த கடையில் வேலை செய்கிறார்கள், எந்த கடையில் யார் வேலை செய்தாலும் அவைண்ட பேக்ரவுண்ட் நான் எப்படி செக் பண்ணுறான்டா, அவைக்கு விசா இருக்கா, வேலை செய்கிறக்குரிய அனுமதி இருக்கா, வேலை செய்கிற எத்தனை மணத்தியாலம் இருக்குது, இவ்வளவு தான் நான் செக் பண்ணலாம். அதை விட அவைண்ட பர்சனல், அவைண்ட குடும்பம், அவைக்கு பிள்ளை இருக்கா, மனுஷி இருக்கா, கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்கா, பாய் ஃப்ரெண்ட் இருக்காண்டு நான் செக் பண்ண மாட்டேன். ஏனென்றால் இப்போ கடந்த வாரத்தில் எந்த கடையில் இருந்து ஒரு ஆளை வேலையால் நிப்பாட்டி இருந்த நான் கிட்டத்தட்ட 6 மாதத்துக்கு முதல். அவர் ஒரு வீட்டில் வாடகைக்கு இருந்த வீட்டில் பிரச்சனையாக இல்லை என்று சொல்லி அந்த வாடகைக்கு இருந்த வீட்டு அக்காவை தன்னை கல்யாணம் செய்ய சொல்லி ஏதோ புஷ் பண்ணி பிரச்சனை பண்ணால அந்த பிரச்சனை போய் இஷ்யூவாகி எந்த காதுக்கு வந்திருக்கு. அதால் தயவு செய்து வேலை செய்கிறார்கள் ஏதாவது இங்கே வேலை செய்கிறார்கள் ஏதாவது தனிப்பட்ட விதமாக உங்கள்கிட்ட ஃபோன் நம்பர்ஸ் கேட்டாலோ அல்லது உங்களுக்கு பிடிக்காம ஏதாவது நடந்தாலோ நேரடியாக என்ற ஃபோன் நம்பருக்கு எடுத்து சொல்லுங்க. நான் அவரை அவையை நிப்பாட்டி விடுவேன் அல்லது ஏதாவது ஆக்ஷன் எடுப்பேன். இல்லை அதையும் மீறி வேலையை விட்டு போன ஒரு ஆள் ஏதாவது தவறுகள் விட்டால் அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது. வேலையால் அவரை நிப்பாட்டி 6 மாதத்துக்கு மேலே நான் கனடாவில் நிற்கும்போது இந்த கடையை மெஸ்ஸப் பண்ணால நான் வந்து அவரை வேலையால் நிப்பாட்டினேன். அவர் இன்னும் ஒரு இடத்துல போய் இருந்த வீட்டில் பிரச்சனை பண்ணிக்கிறார். அவர் எனக்கு ஃபோன் பண்ணி உங்களோட கடையில் வேலை செய்தவர் அப்படி பிரச்சனை பிரச்சனைன்னு சொல்லி எனக்கு கணக்கு விஷயங்கள் சொல்லியிருக்கேன். நான் அவரை வந்து நான் ரெக்கமெண்ட் பண்ணவும் இல்லை அந்த வீட்டில் இருக்க சொல்லி அவையே வீட்டில் இருக்க வாடகை விட்டு இவ்வளோ பிரச்சனைகள் வந்து இப்போ பிரச்சனை என் காதுக்கு வந்து நிற்குது. அதாவது என்ன தனிப்பட்ட பிரச்சனை. எந்த கடையில் வேலை செய்கிற யாராவது ஏதாவது தவறுகள் தப்புகள் விட்டால் நீங்கள் நேரடியாக எனக்கு ஃபோன் பண்ணியோ அல்லது நேரடியாக சொல்லுங்க, அதுக்கு நடவடிக்கை நான் எடுப்பேன். இந்த நாட்டில் வாழ வந்த நாங்கள் கன பேர் தானே ஊரில் இருந்து இங்கே உழைக்கிறதுக்கு வாழ்கிறதுக்கு வந்தாக்கள். அங்கே குடும்பம் பிள்ளைகள் இருக்கத்தக்கனியா இங்கே வந்து தேவையில்லாத வேலைகள் பார்த்து, தேவையில்லாத பிரச்சனைகள் பார்த்து, இப்போ இதை பற்றி கதைச்சா கூட நாளைக்கு அதை விட போனலாமா. எப்போ தம்பி போலீஸ் வந்து செக் பண்ணது கூட? எப்போ போலீஸ் செக் பண்ணது? ஓகே, போன புதன்கிழமை போலீஸ் வந்து இப்போ கடையில் ஒரு அஞ்சு ஆறு பேரா, எத்தனை பேர் போலீஸ் எத்தனை வந்து? எட்டு போலீஸ் வந்து வேலையில் நின்ற மூன்று படிகள்ன்ற ஐடி எல்லாத்தையும் செக் பண்ணி, அவை வேலை செய்கிறதுக்குரிய விசா இருக்கான்னு செக் பண்ணி, இங்கே செக் பண்ணி பண்ணி பார்த்துட்டு போயினா. அப்போ என்ன கூடுதலாக லவ் பண்ணுறார்கள், என்ன அதிகமாக காதலிக்கிறார்கள். இப்போ திருப்பியும் பழைய வழி தொடங்கினோம். விசா இல்லாத ஆக்களை வேலைக்கு வச்சுக்கிறேன்னு சொல்லி ஏதோ சொல்லி வந்து செக் பண்ணிட்டு போகிறாங்க. ஓகே, சொல்கிறவங்க சொல்லட்டும், செக் பண்ணுறவங்க செக் பண்ணட்டும், அது அவங்களோட தனிப்பட்ட கருத்து. கிட்டத்தட்ட 4 கிழமையாக வீடியோ போடல, இந்த கிழமை வீடியோ போடுறேன். என்னென்ன கடையில் வந்திருக்குன்னு சொல்லி காட்டுறேன், வாங்கோ. படியல் வேலை செய்கிறதால நானே காட்டுறேன். ஆட்டுண்ட கிட்னி இருக்குது, ஆட்டுண்ட கிட்னி இருக்குது. அதே மாதிரி ஆட்டுண்ட சுவரொட்டி இருக்குது, ஆட்டுண்ட சுவரொட்டி இருக்குது. வடிவாக க்ளீன் பண்ணி சுத்தமாக இருக்குது. இந்த சுவரொட்டியை பற்றி தான் நான் அடிக்கடி சொல்கிறேன் நான். இது ஆங்கிலத்தில் ஸ்ப்ளின்னு சொல்கிறது. தமிழில் தமிழ்நாட்டுக்காரர் சுவரொட்டின்னு சொல்லுவாங்க. எங்கடையாக்கள் சொல்கிறது கல்லீரல் அல்லது மண்ணீரல். நீங்கள் கூகுளில் போய் அடித்து பாருங்க, எவ்வளவு மருத்துவ குணம் கொண்ட ஐட்டம்னு தெரியும். தமிழ்நாட்டுக்காரர் இதை விரும்பி அவ்வளவு வாங்குவாங்க, அவ்வளவுக்கு மருத்துவ குணம் உள்ளது. பிளட்டில் உள்ள அயன் குறைபாடு, அதுக்கு வந்து பெஸ்ட். குருதி சம்பந்தமான ஹீமோகுளோபின், அயன் சம்பந்தமான குறைபாட்டுக்கு பெஸ்ட்டான ஐட்டம் இது. எங்கள்கிட்ட கூடுதலான கடைகளில் இல்லை, எங்கள்கிட்ட ஒரு சில கடைகள்லாம் இருக்கும், அதெல்லாம் எங்கள் கடையில இருக்குது, வந்து ட்ரை பண்ணுங்க. மற்றது ஆட்டுண்ட குடல், நல்ல பெரிய குடல், பெரிய குடல் க்ளீன் பண்ணி வெள்ளை குடல் பாருங்க வந்திருக்குது. இருக்கேக்குள்ள வந்து வாங்கிருங்க, அப்புறம் இல்லாத நேரத்தில் வந்து கேட்காங்க. ஆட்டுண்ட பெரிய துவாய் குடல் கிட்டத்தட்ட பாருங்க, நான் காட்டுறேன் எத்தனை கிலோ வருதுன்னு சொன்னால், ஒரு குடல் 1.5 கிலோ வருது. 1.92, சரியா 1.5 கிலோ வருது 1 கிலோ குடல். 1 கிலோ ஒரு குடல், அவ்வளோ பெரிய குடல். அதே போல் ஆட்டுண்ட தலைக்கறி அவ்வளவு அருமையாக இருக்கும். தமிழ்நாட்டுக்காரர்கள் தான் வைப்பாங்க தலைக்கறி என்று. அப்படி தலையை வெட்டி முழுசாக வெட்டி நாக்கிலிருந்து மூளையிலிருந்து எல்லாமே வச்சிருக்கு. ஒரு முழு தலை அவ்வளவு சுவையாக இருக்கும். ஆட்டு தலைக்கறியும் புட்டு குழம்பும் சமைச்சு சாப்பிட்டு பாருங்க, அவ்வளவு அருமையாக இருக்கும். அதே மாதிரி ஆடு அவிச்ச குடல் இருக்குது. அதே மாதிரி மணிக்குடல் இருக்குது, அவிச்ச குடல் இருக்குது, மணிக்குடல் இருக்குது. மணிக்குடலும் க்ளீன் பண்ணியிருக்கு, பெருங்குடல் அவிச்சு வச்சதுக்கு. நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் வாங்கி சாப்பிடலாம். ஆட்டின் மணிக்குடல், பெருங்குடல்.
இது எங்களோட ஊராட்டு பங்கு. எங்களோட ஊராட்டு பங்கு நாங்கள் ஒரு நாளைக்கு வீடியோ போடுவோம், எப்படி பங்கு அடிக்கிறேன்னு காட்டுறதுக்கு. ஊராட்டு பங்கு இதுக்குள்ள கிட்டத்தட்ட 300ல இருந்து 350 கிராம் எலும்பு இருக்கும். 650லேருந்து 700 கிராம் இறைச்சி இருக்கும். ஒரு முழு பங்கு வச்சுக்கிறோம் பாருங்க, அவ்வளவுக்கு சூப்பராக இருக்கும் ஊராட்டு பங்கு. அதே மாதிரி மர இறைச்சி இருக்குது. மர இறைச்சி இருக்குது. நல்ல மர இறைச்சி, நல்ல சத்தப்பிடிப்பான, கடும் சத்தப்பிடிப்பான மர இறைச்சி இருக்குது பாருங்கள், மர இறைச்சி. அதே மாதிரி சேவல் வெட்டி பேக் பண்ணி வச்சுக்கிறாங்க. ஏன் இப்படி ரேயில் எல்லாம் வெட்டி பேக் பண்ணி வச்சுக்கிறோம்டா, இந்த இடங்களில் பார்க்கிங் பிரச்சனை இருக்குது. ரெண்டாவது ஃப்ரீசர் கொண்டு போய் ஃப்ரீசர் பண்ணி வைக்கிறது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்காக இப்படி வெட்டி வச்சிருக்கு. இல்லை உங்களுக்கு இப்படி இதை வெட்டினதில் ஹாப்பி இல்லையண்டா உள்ளுக்கு இருந்து கூட எடுத்து வெட்டி தருவாங்க. மற்றது கௌதாரி. கௌதாரி தோலோடையும் இருக்குது. உரிச்சு க்ளீன் பண்ணி உரிச்சும் வச்சுக்கிறாங்க பாருங்க. உரிச்சும் வெட்டி பேக் பண்ணி வச்சுக்கிறாங்க. அவ்வளவு சுவையாக இருக்கும். பொரிக்கிறதுக்கு சொல்லப்பட்ட சாமான் கௌதாரி. அதே மாதிரி முயல் இருக்குது. முயல் வெட்டி க்ளீன் பண்ணி வெட்டி வச்சுக்கிறாங்க. முயல் இருக்குது, மான் இருக்குது, மரை இருக்குது. மெயினாக பண்டி இறைச்சி. பண்டி இறைச்சி பாருங்க, எப்படி சாமான்னு பாருங்க. இறைச்சி கொழுப்பு, இறைச்சி கொழுப்பு, இறைச்சி கொழுப்பு. நல்ல சதப்பிடிப்பான, அதாவது விலாப்பாடு, விலா எலும்பு பாடு, பண்டி கருக்கல் போடுறதுக்கு சொல்லப்பட்ட சாமான். கருக்கலுக்கு இங்கே பாருங்க, இப்படி கருக்கல் பீஸும் இருக்குது. இல்லை எங்களுக்கு கருக்கலுக்கு வேணாம், கறி வைக்க போகிறோம்டா, இப்படி வாங்கினீங்கண்டா இந்த முள்ளந்தண்டு எலும்போட சேர்த்த கறிக்கு உரிய பீஸும் இருக்குது. என்ன கேட்டால் நான் கருக்கலுக்கு ஏற்ற மாதிரி தான் கொண்டு போய் வீட்டை கருக்குவேன். இதெல்லாம் கருக்கலுக்கு சொல்லப்பட்ட சாமான். அப்படி உள்ளுக்கு இருக்கு காட்டுறாரு. அதே மாதிரி மாட்டிறைச்சி இருக்குது. சுவரொட்டி எல்லாம் வந்து பெரிய ரேயில் இங்கே இவ்வளோ இருக்குது. முந்தூர் ஆக்களுக்கு கிடைக்கும். அப்புறம் கடை இது எப்பயா இருந்துட்டு வரபடியாக முந்தூர் ஆக்களுக்கு தான் கிடைக்கும். எருமை மாட்டு இறைச்சி இருக்குது, ஈரல் குலை இருக்குது, ஈரல் இதயம் எல்லாம் இருக்குது, ஆட்டின் இதயம் இருக்குது, ஈரல் இருக்குது, முயல் முழுசாக இருக்குது. அப்போ எல்லாத்தையும் நான் தூக்கி காட்டையில் இவ்வளோத்தையும் காட்டுறேன். என்ன பண்ணுறீங்க? இங்கே வாங்க, இங்கே வாங்க, இங்கே வாங்க, காட்டுறேன். படியல் இது பண்டி இறைச்சி பங்குக்கு வெட்டுறாங்க பாருங்க. பீஸுகளை பங்குக்கு வெட்டுறாங்க. இது வார் இப்போ அடிக்க போகிறாங்க. ஒரு ஒரு கிலோவா ரயிலில் போட்டு அடிக்க போகிறாங்க. பண்டி வாரை பாருங்க. தேங்காய் சொட்டு மாதிரி இருக்கணும். பண்டி வாரண்டா தேங்காய் சொட்டு மாதிரி இருக்கணும்னு சொல்லுவாங்க பாருங்க. தேங்காய் சொட்டு மாதிரி இருக்குது பண்டி வார். இஞ்சால பண்டி எலும்பு இருக்குது. வாங்க உள்ளுக்கு போய் காட்டுறேன். உள்ளுக்கு எப்படி இருக்குன்னு காட்டுறேன் பாருங்க. உள்ளுக்கு ஊராடு தொங்குறதெல்லாம் ஊராடு, தொங்குறதெல்லாம் ஊராடு. இது மான், இதுவும் இதுவும் மான். இதில் மரடா, இதுவும் இதுவும் மர. அப்படியே இஞ்ச வாங்கோ. பண்டி துடை 35 கிலோவில் பண்டி துடை. இந்த பண்டி துடையாக இருக்குது. இந்த எல்லாம் பண்டி இருக்குது, துடையாக இருக்குது. அந்த மாதிரி பண்டியெல்லாம் இருக்குது. தேவையான அளவுக்கு சாமான் இருக்குது, ஸ்டாக் இருக்குது. இந்த கிழமை ஜெகஜோதியாக வந்து சந்தோஷமாக வாங்க, சந்தோஷமாக வாங்கி கொண்டு போங்க. அவ்வளவுக்கு நல்ல இங்கே மான் துடையெல்லாம் பாருங்க, மான் அவ்வளவுக்கு திறம் ஐட்டங்கள் வந்திருக்கு. வேறு என்ன தம்பி ஸ்பெஷலாக வந்திருக்கு? அவ்வளோதானே? அவ்வளோதான் ஸ்பெஷலாக இருக்குது. அப்போ நான் வீடியோ போடாட்டிக்கும் எங்களோட கடைக்கு 2 நாள் வரும். ஒன்று வந்து சனிக்கிழமை வரும், சாரி சனி இல்லை, வியாழக்கிழமை வரும். மற்றது வந்து திங்கக்கிழமை வரும். வியாழனும் திங்களும் எங்கள்கிட்ட ஃப்ரெஷ்ஷாக சாமான் வரும். அப்போ நீங்கள் வியாழன் வந்தால் வெள்ளி சனி ஞாயிறு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். பிறகு ஞாயிற்றுக்கிழமை முடிய திங்கக்கிழமை ஞாயிறு இரவு வந்துச்சுன்னா திங்கள்லேருந்து வியாழன் வரைக்கும் இருக்கும். அவ்வளோவுக்கு தரமான சாமான் எல்லாம் இருக்கும். வேறு என்ன கதைச்சு வீடியோ இழுக்கையில் முடிக்கிறேன். Keddije Kili உதுவும் ஒரு உயர்ச்சின்ற கடையண்டு.